அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக إياكم ومحقرات الذنوب, பாவங்களை ஏளனமாக இரண்டாம் தரமாக பார்ப்பதை பற்றி எச்சரிக்கும் விதமான ஒரு சில செய்திகளை நாம் இன்றைய மார்க்க நினைவூட்டல் மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பாவங்கள் பொறுத்தவரையில் நம்ம மனிதனை பொறுத்தவரையில் அவன் தவறுகள் செய்யக்கூடியவனாகவும் அந்த தவறிலிருந்து தன்னை திருத்தி கொண்டு தௌபா செய்து மீளக்கூடியவனாக இருப்ப இருக்கக்கூடியவனாக இருப்பானேயானால் அவன்தான் ஒரு சிறந்த மனிதன் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாவங்களை பாராமுகமான முறையில் கன அதாவது ஏளனமான முறையில் நினைத்து பாவத்தை அதிகமாக செய்யக்கூடியவதை விட்டும் எச்சரிக்கக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், நமக்கும் சொன்னார்கள். பொதுவாக மனிதனை பொறுத்தவரையில் பாவங்கள் செய்யக்கூடியவனாக இருப்பான். ஆனால் இந்த பாவங்களில் அதிக பெரும் பாவங்களை பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். கொலை செய்வது, கற்பழிப்பது, அதே போன்ற விபச்சாரங்கள் செய்வது, விபச்சாரம் போன்ற பெருங்கொண்ட பாவங்கள் ஈடுபடுவது, வட்டி ஏற்பது, உண்பது, இது மாதிரியான பாவங்களிலிருந்து அவன் தன்னை தவிர்த்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். ஆனால் சிறு சிறு பாவங்களை சர்வ சாதாரணமான முறையில் அதை கவனிக்காமல் என்ன செய்வான், அதை அதனுடைய பாரதூரங்களை கவனிக்காமல் மிக ஏளனமான முறையில் இரண்டு அதை அதை சர்வ சாதாரணமான முறையில் செய்யக்கூடியவனாக அவன் இருப்பான். எனவே இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். இப்படி நீங்கள் இப்படி நீங்கள் கவனிக்காமல் சிறு பாவம் தானே என்று நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்களே இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அப்படிப்பட்ட பாவங்கள் நாளை மறுமை நாளை பெருங்கொண்ட பாவமாக மாறி அவனுக்கு அவனை அழிவின் பக்கம் நரகின் பக்கம் விட்டு செல்லக்கூடியதாக அழைத்து செல்லக்கூடியதாக அது இருக்கும் என்பது என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறான். அதாவது மிக முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீர்களேயானால், நாம் இறையச்சம் மிக்கவர்களாக இருக்கப்பட வேண்டும். தக்குவாவை நாம் அணிகலனாக, தக்குவாவை கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால் நிச்சயமாக அந்த சிறு பாவங்களை கவனித்து உற்று நோக்கி அதையும் தவிர்த்து கொள்ளக்கூடியவனாக அவன் இருப்பான். எப்ப தன்னை அதாவது தன்னுடைய அந்த தக்வாவை விட்டும் இறையச்சத்தை விட்டும் அவன் விலகி விடுகின்றானோ, இறையச்சத்தை தக்வாவை கடைபிடிக்காமல் அது பொறுப்போக்காக விட்டு விடுவானேயானால் நிச்சயமாக இப்படிப்பட்ட சிறு சிறு பாவங்களை எல்லாம் மிக சர்வசாதாரணமான முறை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிடும். எனவே தக்வாவோடு இருப்போமேயானால் நிச்சயமாக பாவத்தை தவிர்த்து கொள்வதற்கு அது ஒரு காரணமாக இருக்கின்ற அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் ஒரு செய்தி சொல்லுகிற நேரத்தில் தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா, இதுதான் சுவர்க்கச்சோலையாக இருக்கிறது. இது யாருக்கு? என்னுடைய அடியார்களுக்காக வேண்டி, என்னுடைய அடியார்களுக்கு என்னுடைய அடியார்கள் ஒரு அனந்தரமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சுவர்க்கச்சோலை தான் இது என்பதனை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு மேலும் என்ன சொல்கிறான்? அது யாருக்குன்னு சொன்னால் மன் கான தகையா, யார் இறையச்சமிக்கவர்களாக அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த சுவர்க்கத்தை ஒரு அனந்தரமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த பாவத்தை விட்டும் நாம் தவிர்த்து விட வேண்டும். பெரும் பாவத்தை நாங்கள் எப்படி நாங்கள் தவிர்த்து கொள்கின்றோமோ, அதை விட்டு விட்டு நாம் பயந்து ஓடுகிறோமோ, அதே போன்றுதான் இந்த சிறு சிறு பாவங்களையும் நாம் என்ன செய்து கொள்ளணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக அந்த சிறு பாவங்களாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், அதாவது பொய் பேசுவது, அதே போன்று குறை கதைப்பது குறை கதைப்பது புறம் பேசுவது, அது மாதிரி மற்றவர்களை பற்றிய அழிவத்துகளை கதைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு சிறு பாவமாக அது கவனிக்கப்படாத, அது பொருட்படுத்தாத பாவங்களாக என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவைகள் தான் அவனை சுவர்க்கத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது. பாவங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. பாவங்கள் அதிகரித்து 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 இப்படிப்பட்ட பாவங்கள் மூலமாக அது பெரும் பாவங்களை அது இட்டுச் செல்கின்ற ஒரு காரணமாக அது அமைந்து விடுகிறது என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகி சொல்லுகிற ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீர்களேயானால், அதாவது யா ஆயிஷா ஈயாக வ முஹக்கராத்துல் அஅமால், இப்படி கவனிக்கப்படாம சில சில செயல்பாடுகள் பாவங்களை செய்வதை விட்டும் நான் உன்னை எச்சரிக்கின்றேன். ஃபஇன்ன லஹா மினல்லாஹி தாலிபா, அவைகள் ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்கிறது? அல்லாஹ்விடமிருந்து அதாவது கேள்வி இருக்கிறது. அல்லாஹ் நாம செய்த ஒவ்வொன்றை குறித்தும் அல்லாஹ் கேட்கப் போகின்றான். அந்த நாம சிறுபாவம் தானே எண்ணமாக அவருடைய மன்னிப்பு பெறாவிட்டால் அதை சர்வசாதாரணமான முறை நாம் செய்து கொண்டே இருப்போமேயானால் நிச்சயமாக அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியின் மூலமாக நாம் தப்பிக்க முடியாது என்பதனையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, ஷைத்தான் என்ன செய்கின்றான் சொன்னால், இப்படி சிறு சிறு பாவங்களை செய்யக்கூடியவர்களை குறித்து அவன் என்ன செய்கின்றான்? மகிழ்ச்சி அடைகின்றான். பெரிய பாவத்தை நாம் அவன் தவிர்த்து கொள்வானே ஆனால் அவனிடத்து வழி கெடுக்க வேண்டும், அவனை அது பெரிய பெரிய பாவத்தை செய்ய வைக்க வேண்டும் என்பதை முயற்சி செய்வதை விட இந்த சிறு சிறு பாவங்கள், சிறு சிறு ஆசைகள், சிறு சிறு எண்ணங்களை ஊட்டி என்ன செய்ய வைக்கின்றான்னு சொன்னால் இந்த சிறிய சிறிய பாவங்களை எல்லாம் செய்ய வைக்கின்றான். அவன் செய்கின்ற பொழுது ஷைத்தான் என்ன செய்கின்றான்? அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றான், சந்தோஷம் அடைகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்கிறார்கள்? இன்ன ஷைத்தான் கத் ஐஸ ஐயுஅபத பி அர்திக்கும் ஹாதா, இந்த பூமியிலே நீங்கள் வணங்குவதை அது ஷைத்தான் அதை விட்டு நிராசை அடைந்து விடுகிறான். அதை தடுக்கவோ அதை விலக செய்யவோ அவன் அவனுடைய வேலையை அவன் செய்ய மாட்டான். அவன் என்ன செய்வான்னு சொன்னால், வலக்கின் கத் ரலிய மின்கும் பில் முஹக்கராத், நீங்கள் செய்கின்ற இப்படியான சிறு சிறு பாவங்களை கவனிக்கப்படாமல் பாராமுகமாக செய்யக்கூடிய இந்த பாவங்களை செயல்பாடுகளை குறித்து அவன் திருப்தி அடைகின்றான், மகிழ்ச்சி அடைகின்றான் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் என்னுடைய கவனத்தில் என்னுடைய எண்ணத்தில் நாம் அதை கவனிக்காமல் விட்டு விட்டுவிட்டு தொடராக இப்படியான செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை அது நரகத்தில் இட்டுச் செல்கின்ற ஒரு பாவமான காரியமாக நிகழ்வது அது மாறிவிடுகிறது. ஆனால் ஒரு முஃமின், ஒரு இறை விசுவாசியாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், உள்ளத்தை உற்று நோக்குகின்றான். என்னுடைய இதயத்தில் என்னமெல்லாம் ஊசலாடுகின்றதோ அதை இறைவன் நன்கு கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்று ஒரு முஃமின் ஒரு ஒரு இறை விசுவாசி அவன் அறிந்து கொள்கின்றான், தெரிந்து கொள்கின்றான். ஆனால் இந்த இறை விசுவாசி என்ன செய்வானே ஆனால், ஒரு சிறு பாவமாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய ஒரு செயல் தானே, சிறிய ஒரு சொல் தானே என்று கூட என்ன செய்ய மாட்டான். அவன் அதையும் நினைத்து நினைத்து பார்த்து அது பாவமான காரியமே என்று என்ன செய்வான், அதை அவன் தவிர்த்துக் கொள்வான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி ஒரு செய்தியில சொல்லுகின்ற என்ன சொல்கிறான்னு பார்த்தீர்களானால், இன்னல் முஃமின யரா துனூபஹு கஅன்னஹு காஇது தஹ்த ஜபலின், அதாவது ஒரு முஃமின், ஒரு இறை ஒரு இறை விசுவாசி ஒரு பாவத்தை செய்து விட்டானே ஆனால், ஒரு மலையடி வார்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற பாவத்தை செய்துவிட்டு ஒரு சிறிய ஒரு பாவம், சிறிய ஒரு ஒரு பாவத்தை செய்து விட்டான். அந்த பாவத்தை செய்துவிட்டு என்ன செய்கின்றான்னு சொன்னால், ஒரு மலையடி வார்த்தை உட்கார்ந்து கொண்டிருக்கின்றான். உட்கார்ந்து கொண்ட நேரத்தில் அவன் பயந்து கொண்டிருப்பான். எப்படி பயப்படுவான்னு சொன்னால், இந்த மலை இடிந்து என்னுடைய தலையில் விழுந்து விடுமோ நான் செய்த பாவத்துக்காக வேண்டி என்று அவன் அதை அஞ்சக்கூடியவனாக, வருந்தக்கூடியவனாக பயந்து கொண்டிருப்பான். அது யாருடைய பண்பாக இருக்கிறது? ஒரு இறை விசுவாசியினுடைய பண்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு கெட்ட மனிதனுடைய பண்பு எப்படி இருக்கும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், வ இன்னல் ஃபாஜிர யரா துனுபஹு கதுபாபி மர்ர அலா அலா அன்ஃபி. அதாவது ஒரு ஒரு கெட்ட மனிதன் அவன் பெருங்கொண்ட பாவங்களை செய்கின்றான். சிறிய பாவம் கிடையாது, பெரிய பாவங்களை செய்கின்ற ஒரு அவனுடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவன் அதை எப்படி எடுத்துக்கொள்வான் சொன்னால், தன்னுடைய மூக்கில் ஒரு ஈ உட்கார்ந்து விட்டால் அதை எப்படி தட்டி வருகின்றானோ விரட்டி வருகின்றானோ அதுபோன்றுதான் பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன், ஒரு கெட்ட மனிதன் அதை எடுத்துக்கொள்வான். பாவத்தை கொண்டு நினைத்து கூட பார்க்க மாட்டான். நான் பாவத்தை செய்து விட்டேனே, பாவத்துக்கு நான் மன்னிப்பை பெற வேண்டுமே, இறைவன் என்னை தண்டிப்பானே அப்படிங்கின்ற என்கின்ற அப்படிங்கின்ற எந்த எண்ணமும் எந்த கவலையும் அற்றவனாக ஒரு கெட்ட மனிதன் இருப்பான் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பாவங்கள் என்பது எங்களை விட்டு வைக்காது. நாம் செய்கின்ற நன்மையான காரியங்கள் மூலமாகத்தான் எப்படிப்பட்ட பாவங்களை விட்டும் நாம் மன்னிப்பு பெற முடியும், அந்த பாவத்தை அழித்துக் கொள்ள முடியும். எனவே நாம் எப்படியெல்லாம் பெரும் பெரும் பாவங்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்கின்றோமோ அதே போன்றுதான் இந்த சிறு சிறு பாவங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு பேச்சு ரீதியாக இருக்கலாம், செயல்பாடு ரீதியாக இருக்கலாம், எப்படியான எந்த அமைப்பை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, நாம் அதை தவிர்த்து விட வேண்டும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தை புண்படுகின்ற அடிப்படையில் பேசுகின்றோம் அல்லது தூசண வார்த்தைகளை பேசுகின்றோம். கோபத்தின் போது தூசண வார்த்தைகளை பேசுகிறார்கள், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள், கெட்ட செயல்களையும் செய்ய துணிந்து விடுகின்றார்கள். ஆனால் செய்துவிட்டு இது சின்னதுதானே என்று பாராமுகமான முறையில் நாம் இருந்து விடுவோமேயானால் அப்படிப்பட்ட பாவங்கள் அவனை அழிவின் பக்கம் விட்டு சென்று விடும் என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த செய்திகளை மிக சுருக்கமான முறையில் நாம் நினைவுபடுத்தினோம். வல்லவன் அல்லாஹு தஆலா எப்படியான பாவங்களை விட்டும் தவிர்த்து எல்லா சிறிய பாவங்களையும் தவிர்த்து தவிர்த்து கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் நல் நல்ல அடிப்படை அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்கின்ற பெற்றுக்கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹு தஆலா எம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக, தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.